பொண்ணுமா, பொண்ணு குண்டோ, சின்ன குண்டோ. அது என்ன நெத்திக்கு மட்டும் வெயில் அடிக்குது? அது என்ன நெத்திக்கு மட்டும் அந்த கொடைக்காது திடீர்னு வில்லு மாதிரி அந்த காது பின்னாடி போகுது, திடீர்னு அப்படியே நேராக நிற்கிது. வில்லு காதா உனக்கு? வில்லு காதா? ம் சொல்லு, உனக்கு வில்லு காதா? வில்லு மாதிரி காது மட்டும் உனக்கு நல்லா கேட்குது. எது கேட்குதோ இல்லையோ காது மட்டும் நல்லா கேட்குது. பொண்ணு குண்டுன்னு கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் அந்த காது மட்டும் டங்குன்னு நேராக நிற்கிது. இப்போ பாரு, வில்லு மாதிரி வளைஞ்சிக்கிட்டு நிற்கிது, அப்புறம் நேராக நிற்கிது. உனக்கு தான் வில்லு காதா? ஆஹா ஆஹா, வில்லு காதா உனக்கு? பொண்ணுமா, ஏன்டா கண்ணு கலங்குது? சின்ன பொண்ணு, குட்டி பொண்ணு, சிங்க பொண்ணு, கொம்பு வச்ச சிங்கம், கொம்பு வச்ச சிங்கம். இந்த காது எத்தனை டிசைனில் திருப்புற நீ? கொம்பு வச்ச சிங்கம். உங்கள் அம்மாலாம் காதையே திருப்புறதில்ல, அது மந்தி, அது அப்படி தான் பண்ணும், அப்படி தானே? கொம்பு வச்ச சிங்கம், கொம்பு வச்ச சிங்கம், நீ தான் கொம்பு வச்ச சிங்கமா? அந்த காதை பாரு எப்படிக்குதுன்னு. சின்ன பொண்ணு, குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு, காது கொம்பு வச்ச சிங்கம், கொம்பு வச்ச சிங்கம். ம்.